உலகம் முழுக்க Mpox, அதாவது இந்த மங்கி பாக்ஸ்ன்னு சொல்லப்படுற இந்த நோய் வந்து வேகமாக பரவிக்கிட்டு இருக்கு. ஸோ WHO வந்து பப்ளிக் ஹெல்த் எமர்ஜென்சியாக அதை வந்து அனௌன்ஸ் பண்ணி எல்லா நாட்டுக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நாட்டில் வந்து நிறையா மீடியாக்கள், சோஷியல் மீடியாக்கள் எல்லாமே வந்து அடுத்த லாக்டவுனா, இது எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படி இப்படின்ற மாதிரி ரொம்ப பெருசாக அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ உண்மை என்ன, இந்த நோய் வந்து நிஜமாலுமே ஆபத்தானதா, இதோட வீரியம் என்ன, எப்படி பரவுது, என்னென்ன, யார் ஆபத்தில் இருக்காங்க, இதெல்லாம் வந்து டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பற்றி பேசுறதுக்காக எப்பவும் போல் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்கக்கிட்டேயே நிறைய இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த நோய் வந்து எப்படி பரவுது, அதோட வந்து Symptoms என்ன, அறிகுறிகள் என்னென்ன, உயிருக்கு ஆபத்தா இல்லையா, இதை பற்றி ஃபஸ்ட்டு பார்க்கலாம்.
கண்டிப்பா. இது வந்து இப்போ எம்பாக்ஸ்ன்றது வந்துட்டு மங்கி பாக்ஸ் அப்படிங்கிறதுலேருந்து தான் அந்த பேர் வந்திருக்கு. அது என்னன்னா மங்கின்ற டேர்ம் வந்து ரேசிஸ்டா இருக்குங்கிறதுனால எம்பாக்ஸ்ன்னு பேரை மாத்திட்டாங்க. அண்ட் இது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நைன்டீன் ஃபிஃப்டி எயிட்ல மங்கிலேருந்து தான் ஐசோலேட் பண்ணியிருக்காங்க. அதனால தான் வந்து அதுக்கு அந்த பேரை வச்சிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட். இது எப்படி பரவுது அப்படின்னு பார்த்தோம்னா மெயினாக மங்கிலேருந்து கிடையாது, ஜூனாட்டிக் வைரஸ், அதாவது அனிமல்ஸ் கிட்டேருந்து பரவுது. மெயினாக பரவக்கூடிய அனிமல்ஸ் எதுன்னு பார்த்தோம்னா ராடன்ஸ், அதாவது இந்த எலி வகைகள், எலி, பெருச்சாளி, அந்த மாதிரி எலியிலேருந்து ப அதான் வந்துட்டு மெயினாக பரவுது. அப்புறம் மங்கீஸ்குள்ளேயும் பரவுது. அப்புறம் இப்போ மேமல்ஸ்ன்னு சொல்லிட்டு எல்லார் எல்லார் இதுலேயுமே பரவ ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அது மனுஷங்களுக்கும் மனுஷங்களுக்கும் எப்படி பரவுதுன்னா மெயினாக ஃப்ளூயிட் கான்டாக்ட் தான். ஒன்று ஃபஸ்ட்டு செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசீஸில் இது இருக்குது. செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் மட்டும் நினச்சிட்டு இருந்தாங்க, பட் அது கிடையாதான். ஃப்ளூயிட் கான்டாக்ட், அதாவது இப்போ இந்த யூஸ் பண்ண ஊசி இல்லை இரும்பினா, இப்போ கோவிட்லலாம் வந்து இரும்பினா பரவுதுன்னு சொன்னாங்க பார்த்தியா, இதுலேயும் அதே மாதிரி பரவுது. ஆனால் கோவிட் அளவுக்கு இந்த வைரஸால டிராவல் பண்ண முடியாதான். இது ரொம்ப ஹெவி வைரஸுங்கிறதுனால நீ மூஞ்சிக்கு மூஞ்சி கிட்ட இருந்து இரும்பினா தான் அது அந்த டிசீஸ் வந்து அடுத்தவனுக்கு பாஸ் ஆகும், இல்லைன்னா அது பாஸ் ஆகாமலே போயிடும். இந்த மாதிரி ஃப்ளூயிட் கான்டாக்டு, லைக் வேர்வையிலேருந்து கூட டிரான்ஸ்மிட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. அண்ட் இது ஏன் இப்போ ரொம்ப சீரியஸாக இருக்குன்னா, இது ஆப்பிரிக்கன் பகுதியில் மட்டுமே வந்துட்டு இருந்த ஒரு நோய் லாஸ்ட் டூ இயர்ஸில் வந்து கிட்டத்தட்ட நூற்றி பத்து கண்ட்ரிக்கு மேலே ஸ்ப்ரெட் அவுட் ஆகிட்டு ஒரு லட்சம் பேர்கிட்ட அது அஃபெக்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்துட்டு மெயின் Symptoms நம்ம என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு ஒரு ஃப்ளூ வந்துச்சுன்னா எப்படி நமக்கு சளி பிடிக்கும், ஃபீவர் வரும், தலை வலிக்கும், இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கும், அது எல்லாமே வரும். அது கூடயே பார்த்தோம்னா இந்த ரேஷஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். பஸ் ரொம்பி நம்ம பாடி ஃபுல்லாக, இப்போ அம்மை போட்டால் எப்படி இருக்கும், இதுவும் ஒரு வகையான அம்மை தான். ஸோ அதனால் அம்மை போட்டால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பாடி ஃபுல்லாக ரேஷஸ் வர ஆரம்பிச்சிரும். அண்ட் இதில் நம்ம இதோட சிவியாரிட்டி எப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பெருசாக டெத்துன்றது வந்துட்டு இந்த டிசீஸில் அவ்வளோவா கிடையாது.
ஃபியூ டேஸ்லேருந்து சில வாரங்களுக்குள்ளேயே வந்து நல்ல லைக் ஃப்ளூயிட் டயட்டு, ஒழுங்காக லைக் ஃப்ளூயிடாக சாப்பிட்டுட்டு ஒழுங்காக ரெஸ்ட் எடுத்து இருந்தாங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக நம்ம இம்யூனிட்டி நல்லா இருந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுவே சரியாயிட்டு வெளியேறிடும். ஆனால் இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு ஏதாவது வேக்சின் இருக்கான்னு கேட்டால் வேக்சின்ஸும் இருக்குது. அது என்னென்னு இப்போ நம்ம பார்க்கலாம்.
யா, பட் அதுக்கு முன்னாடி I wanted to understand, twenty twenty டூல தானே லைக் இது வந்து ஒரு எமர்ஜென்சி, ஹெல்த் எமர்ஜென்சியாக வந்து I think they started to ஸ்ப்ரெட்னு. And also twenty twenty டூலேருந்து தான் நிறைய கேசஸ் லைக் ரிப்போர்ட் ஆயிருக்கு, லைக் இந்த மாதிரி ஹண்ட்ரட் அண்ட் டென் கண்ட்ரிஸ் நீ பரவி இருக்குன்னு சொன்னாங்க. பட் இதே மாதிரி லைக் இந்தியாலேயே I think you told you mention like there thirty cases and வந்து I think it started from Kerala or somewhere. But இதுவும் அந்த இது வந்து மங்கிலேருந்து பரவுது. But was it same? Because எனக்கு I remember கோவிடுக்கு அப்புறமா அடுத்த வருஷமே வந்து ஏதோ ஒன்று பரவிட்டு இருக்குன்னு சொல் சொன்னாங்க. Okay, but was it the same? அது Nipah virus.
Nipah வைரஸ்ன்னு நெனைக்கிறேன்.
இல்லை, அது நிப்பான்னு நினைக்கிறேன்.
ஓகே.
ஆ
இல்லையா?
Oh okay, because we all the social மீடியால எவ்ரிஒன் வேர் லைக் இப்போதானா கோவிட் முடிஞ்சது, அடுத்த வருஷமே இன்னொரு வைரஸானு some people were so so I was
ah.
இல்லை, இந்த மாதிரி நிறையவே ஆக்சுவலாக பரவுது. ஹெச் த்ரீ என் டூ பரவுச்சு, influenza virus, அப்புறம் நிப்பா, அப்புறம் எபோலா, எல்லாமே அந்த மாதிரி பரவிட்டு தான் இருக்கு லைட்டாக அங்கங்கே.
okay okay all right okay okay okay
but நூற்றி பத்து கண்ட்ரி அளவுக்கு பரவுற அளவுக்கு எதுவுமே ஆகலை. இது வந்து மட்டும் இப்போ நூற்றி பத்து கண்ட்ரிக்கு பரவிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் கேசஸ் இருக்கு. அண்ட் அதனால தான் வந்து நம்ம WHO chief வந்து இப்போ ஒரு எமர்ஜென்சி லைக் அவங்களோட ஹையஸ்ட் ரெட் அலர்ட்டை வந்து எல்லா கண்ட்ரீஸும் கொஞ்சம் கன்சர்னோட இருங்க அப்படின்னு சொல்லி அமைச்சிருக்காங்க.
ஆமா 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 okay okay Correct. Yeah, and also uh, I think uh, just day before yesterday, Sweden reported first case. I think uh, Europe, entire Europe, first uh, country. That is also because Africa, the ஒரு Sweden tourist வந்து ஆப்பிரிக்காக்குள்ள போயிருக்கான், and then he came to he came back to Sweden. And இப்போ நீ எக்ஸ்பிளைன் பண்ணல, ஸோ அந்த வைரஸோட இன்குபேஷன் பீரியடே வந்து up to fourteen days. So ஒருத்தங்களுக்கு இப்போ அந்த வைரஸ் கான்ட்ராக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஃபோர்டீன் டேஸ் கழிச்சு தான் வந்து சிம்ட சிம்டம்ஸே தெரியும். So until fourteen days the virus actually stays in your body and replicate ஆகிட்டு இருக்கும்.
ah
ஸோ அப்புறம் அந்த ஃபோர்டீன் டேஸ் கழிச்சு தான் probably that person would have come to Sweden. அதனால he got symptoms and then they found out that yeah is affected with monkey pox அப்படின்னு. ஸோ யா, அண்ட் ஹோப்ஃபுல்லி இது கோவிட் மாதிரி அவ்வளோ விருலண்ட் கிடையாது அப்படின்னா, what you say விருலண்ட்டுக்கு என்னடா சொல்லுவோம்?
வீரியம் அந்த
ஆ வி கிடையாது. ஸோ அவ்வளோ ஸ்ப்ரெட் ஆகாது.
வீரியம்.
லைக் இப்போ நீங்கள் ஒரு கண்டெயின் பண்ணிட்டீங்கன்னா உடனே இப்போ இந்த மாதிரி சேஃப்டி அண்ட் எஸ்பெஷலி இப்போ இப்போ கோவிடுக்கு அப்புறம் இந்த மாதிரி வைரஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து நிறையா மெஷர்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இம்மீடியட்டாக எப்படி வந்து ஐசோலேட் பண்ணணும், அப்புறம் எப்படி வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னு we have very good protocols and of course all the countries are following that. And இந்த வைரஸோட அவ்வளோ வீரியம் இல்லாததுனால அண்ட் ஆல்சோ உடனே வந்து யாரும் வந்து they are not gonna die from this disease, because ஒரு டூ த்ரீ வீக்ஸில் ஆட்டோமேட்டிக்காக the pain, everything will start to subsidise. And நீ கேட்ட கொஸ்டின், this thing, ஏதாச்சும் Treatment options இருக்கா அப்படின்னு பார்க்க பார்க்கும்போது மோஸ்ட்டாக like ninety percent of the case, இப்போ ஒரு நார்மல் இண்டிவிஜுவலுக்கு, let's say நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு வந்து if we are getting monkey பாக்ஸ்னா எந்த ட்ரீட்மெண்ட்டும் ஆக்சுவலாக வேணாம், because we have good immune system which can actually fight this disease. And ஒரு two two weeks three weeks கழிச்சு ஆட்டோமேட்டிக்காக வந்து த வைரஸோட ரெப்ளிகேஷன் கம்மியாயிரும் உடம்புல, and then automatically will be free from monkey pox. But of course இந்த பிளிஸ்டர்ஸ் இருக்கும், இந்த ஸ்கின்ல வந்து எரப்ஷன்ஸ் இருக்கும், பஸ் ஃபார்ம் ஆயிருக்கும். இதெல்லாம் வந்து பெயின் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணும். And also the appearance might change. இதுக்கெல்லாம் வந்து போஸ்ட் போஸ்ட்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெயின் ரிலீவர்ஸ்லாம் ஆர் சம் டெர்மட்டாலஜிக்கல் க்ரீம்ஸ் இதெல்லாம் இருக்குது. பட் இதெல்லாம் ஒரு நார்மல் பர்சனுக்கு. பட் let's say இது வந்து இதே இதே இந்த டிசீஸ் வந்து ஒரு எல்டர்லி பர்சன், வேர் அவங்களுக்கு இம்யூன் சிஸ்டம் கொஞ்சம் கம்மியாக ஃபங்க்ஷன் ஆகலாம், or let's say a person with having an H I V, so அவங்களுக்கு they're already immuno compromised, immuno deficiency, confusing the term, so immuno compromised பாப்புலேஷனும் இருக்கும், ஆர் இம்யூனோ டெஃபிஷியன்ட் பாப்புலேஷனும் இருக்கும். ஸோ இவங்களுக்கு இந்த டிசீஸ் வந்துருச்சுன்னா they actually don't have enough immunity to fight the disease. So இந்த மாதிரி கேசஸ்.
அதுல இன்னும் ஒருத்தங்களையும் நீ குழந்தைங்களையும் ஆட் பண்ணணும்.
Oh yeah yeah
ஏன்னா இப்ப ஆப்பிரிக்காலேயே பார்த்தாலுமே நிறைய டெத்ஸ் நடந்தாலுமே அது குழந்தைங்களுக்கு வந்த எம்பாக்ஸ்னால தான் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க.
hmm that is a good point.
ஏன்னா அவங்களும் Immunity கொஞ்சம் இதுவா இருக்கும்.
கம்மி தான் கம்மி தான் எக்ஸாக்ட்லி. ஸோ ஸோ அதனால வந்து இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக் பாப்புலேஷன்ஸ்க்கு அட்ரஸ் பண்ணுறதுக்கு ஓப்பனாக சொல்லணும்னா எம்பாக்ஸ்னு ஸ்பெசிஃபிக்காக எந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸும் அவைலபிள் கிடையாது. பட் இந்த Mpox வந்து it's a virus it's a it's a virus. அந்த வைரஸ் is nothing but ஒரு ஃபேமிலி ஆஃப் வைரஸ் பார்த்தோன்னா ஸ்மால் பாக்ஸோட ஃபேமிலியில தான் வருது. அது ortho poxo virus I guess. அது செக் பண்ணிட்டு என்னென்னு இந்த வீடியோவில் கீழே வரும். So it is same family of virus தான். ஸோ என்ன ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு என்ன சயின்டிஸ்ட்லாம் சொல்கிறாங்கன்னா, அந்த ஸ்மால் பாக்ஸோட வேக்சினே வந்து might work for this M Mpox vaccine as well. And ஸ்பெசிஃபிக்காக நிறைய ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கு. ஸோ எல்லா ஸ்ட்ரெயின்ஸுக்கும் வந்து ஜென்ரலாக இந்த வேக்சினே ஒர்க் ஆகும் அப்படின்னு தான் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பட் ஸ்பெசிஃபிக்காக எம்பாக்ஸுக்குன்னு ஒரு வேக்சின் கிடையாது இது வரைக்கும்.
ஆமா. ஸோ இப்போ யூஎஸ்லயுமே வந்து ஜேஒய்என்என்இஓஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேக்சின் ஒன்று இருக்கு.
ம்
அதுலயுமே வந்துட்டு அந்த வேக்சின் போட்டா ஸ்மால் பாக்ஸ் அண்ட் இது ரெண்டுத்துக்குமே சேர்த்து ஒரு தடுப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேக்சினை போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன்.
ம் ம் yeah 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 exactly. So yeah, it might work.
அப்போது எனக்கு இப்போ ஒரு கேள்வி வருது. இது வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்த ஸ்மால் பாக்ஸ் வேக்சினே வந்து இதுக்கு போடலாம் அப்படின்னு சொல்லும்போது, அந்த காலத்தில் அதாவது நைன்டீன் எயிட்டிஸுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கெல்லாம் வந்து அப்போது ஸ்மால் பாக்ஸ் வேக்சின் போட்டிருப்பாங்க. நம்ம அப்பா அம்மாக்கெல்லாம் கையில் பார்த்தீங்கன்னா அ
ம்
ஆமா.
தழும்பு இருந்திருக்கும். அப்போ அவங்களுக்கு இந்த நோய் வராதா? ஏன்னா அவங்க ஆல்ரெடி Vaccination போட்டிருக்காங்கல்ல. அஃப்கோர்ஸ் அந்த டைம் பீரியட் ரொம்ப நாற்பது வருஷம் ஆயிடுச்சு.
கரெக்ட்.
இன்னும் அந்த மெமரி டி செல்ஸ் எல்லாம் இருக்குமான்னு தெரியாது. பட் யா, அது ஒர்க் ஆகுமா? அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது இப்போ இப்போ ஜேஎன் இந்த ஜேஒய்என் அந்த வேக்சின் சொன்னேன்ல, அந்த வேக்சினே வந்து ரெண்டு டோஸ் போடணும். அதுல வந்துட்டு ரெண்டு வைரஸ்க்கான அந்த ரெண்டு வைரஸுமே வந்துட்டு வீரியத்தை குறைச்சு தான் அந்த வேக்சின்ல வச்சிருக்காங்க. ஸோ அதையே ரெண்டு டோஸ் போட்டால் தான் நம்ம அதை ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
அண்ட் நைன்டீன் எயிட்டிலேயே வந்துட்டு ஸ்மால் பாக்ஸ் எராடிகேட் பண்ணிட்டாங்க WHO. So அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஸ்மால் பாக்ஸ் வேக்சினும் கம்பல்சரியாக யாருக்கும் போடலன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கொஞ்சம் எனக்கு தெரிஞ்ச அட்வான்டேஜ் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். பட் ஆனால் அதுவே டோசேஜ் முடிஞ்சு எத்தனையோ நாள் ஆச்சு, அது திரும்ப போடணுமா என்ன ஏது எதுவுமே தெரியாதுல்ல நமக்கு.
Yeah. I mean, against the same variant, இப்போ ஸ்மால் பாக்ஸே திருப்பி யாராச்சும் வருதுன்னா, of course there might be some uh, immunity or memory T cells will get activated.
இப்போ
But இந்த Mpox வந்து it is it's not the same வைரஸ்ல. ஸோ அதனால வந்து மேபி ரெக்கவரி பீரியட் வந்து ஸ்மால் பாக்ஸ் வேக்சின் போட்டவங்களுக்கு மேபி அ பிட் ஃபாஸ்டர் அப்படின்னு வேணா மேபி இருக்கலாம். But I don't think they will have like a complete immunity.
இன்னொன்று, Mpox போட்டவங்க எல்லாம் நைன்டீன் எயிட்டிக்கு முன்னாடி பிறந்தவங்க தான் கண்டிப்பா. ஸோ அவங்க அண்ட் அவங்களுக்கு இப்போ ஆல்மோஸ்ட் என்ன ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் எல்லாருக்குமே ஆயிருக்கும்ல.
Small pox vaccine, ஆமா. ம் ஆமா ஆமா ஆமா
ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் தான் எல்லாருமே. ஸோ அவங்களுக்குமே இம்யூனிட்டி எப்படி இருக்கும், அவங்க இம்யூனிட்டி Immune system ஓகேவா இருக்கா என்ன ஏதுன்னு தெரியாது.
correct.
ஸோ அதுவுமே ஒரு ரோல் ப்ளே பண்ணும் தான்.
Defin definitely, definitely. Yeah, but the thing is, uh, with this Mpox vaccine, நான் சொன்ன மாதிரி நார்மல் இண்டிவிஜுவல்ஸ், அதுதான் eighty percent of the world population who having a good amount of immune system, two three வீக்ஸ்ல வந்து ஆட்டோமேட்டிக்காக they will get recovered. Suppose சில பேருக்கு இப்போ எப்படி இதை இந்த எப்படி இந்த வேக்சின், இப்போ நீ சொன்னீங்க இந்த ஜினோஸ் யூஎஸ்ல இருக்கு, அந்த மாதிரி யூரோப்ல ஒரு வேக்சின் இருக்கு, Japan, everyone have their own vaccines against maybe smallpox or similarly Mpox as well. So அதை எப்படி அட்மினிஸ்டர் பண்றாங்கன்னா, க்ளோஸ் கான்டாக்ட்ல இருந்தவங்களுக்கு they will give you they will give that vaccine.
ம்.
So இப்போ இப்போ for example, if I am getting Mpox வேக்சின்னா, நான் யாரோடலாம் கான்டாக்ட்ல இருந்திருக்கனோ அவங்கள மட்டும் ஐசோலேட் பண்ணி அவங்களுக்கு மட்டும், how can I put this, அவங்களுக்கு மட்டும் ப்ரிகாஷனரியா இந்த வேக்சின் கொடுப்பாங்க.
ப்ரிகாஷனரியா ஒரு டோஸ்.
யா,
ஆ.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
எக்ஸாக்ட்லி, அது அது அவங்களுக்கு மட்டும் கொடுப்பாங்க. ஸோ because அதை தாண்டி இருக்கிறவங்களுக்கு தேவை கிடையாது, வேக்சின் போடணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் ஐசோலேட் பண்ணி ஸ்பெசிஃபிக் குரூப்ஸை டார்கெட் பண்ணி they will provide this vaccine. Yeah.
ம். Okay. So yeah bottom line என்னன்னா, இந்த நோய் வந்து அஃப்கோர்ஸ் ஒரு கொடிய நோய் தான். அம்மை நோய் மாதிரி, அ சின்னம்மை நோய் மாதிரி இல்ல இல்லை. பட் அந்த அளவுக்கு உயிர் போகிற மாதிரி ஒரு நோய் இருக்காது, நோயாக இருக்காது இது.
நோ.
ஆனால் வந்து வந்துச்சுன்னா வந்து நிறையா ப்ராப்ளம்ஸ் வரும். லைக் தோலில் பிரச்சனைகள், மூஞ்சியில் அந்த தழும்பெல்லாம் வந்து சாகிற வரைக்கும் போகாது, ஆறா தழும்பாக இருக்கும்.
ஆமா, கரெக்ட்.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த டிசீஸ் வராமல் காப்பாற்றணும்.
ஆமா
ஸோ இந்த மாதிரி ஆஃப்ரிக்கன் ஆஃப்ரிக்கன் கண்ட்ரீஸ்க்கு யாராவது ட்ராவல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்ச நாளைக்கு அந்த ட்ராவலிங் எல்லாம் தள்ளி போட்டுருங்க. அண்ட் இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் அந்த கேஸ் எதுவும் ஐடென்டிஃபை பண்ணலைன்னு நான் நினைக்கிறேன்.
இருக்கு. லாஸ்ட் டூ இயர்ஸ்லயே முப்பது கேஸ் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க.
இல்லை பண்ணிட்டாங்களா?
பட் ரிஸ்க் இல்லன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, இப்போ ரீசெண்டாக
ஆ?
ஆமா,
ரீசெண்டாக இப்போ இந்த நியூஸ்
இப்போ
ரீசென்ட்டா இல்லன்னு
பரவிக்கிட்டு இருக்குல்ல இந்த
எதுவும் வரல. ஆமா
நெனைக்கிறேன். பட் இருந்தாலும் மெஷ ஏன்னா இப்போ டபிள்யூஹெச்ஓலேருந்தே நமக்கு அந்த நோட்டீஸ் வந்ததுனால, ஏர்போர்ட்ஸ்ல இல்ல இல்லன்னா சீ போர்ட்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்துட்டு இப்போ நல்லா இந்த கண்காணிப்பெல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிட்டாங்கன்னு நியூஸ்ல வந்துச்சு.
டைமில். ம்.
ஹெல்த் அஃபிஷியல் சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா. Because இப்போ பரவினதுக்கான மெயின் ரீசனே வந்து இந்த வைரஸோட ஒரு சப்டைப் கிளாட் ஒன் பின்னு சொல்றாங்க. அதுதான் வந்து இவ்வளோ வீரியம் இருக்கிறது. ஸோ அதுதான் வந்து பரவுறதுனால தான் that that is having more compare to the other variants, ஃபாஸ்ட்டாக பர பரவுதுன்னு சொல்றாங்க. ஸோ அந்த வேரியன்ட் இன்னும் வந்து இந்தியாவுக்கு வரலை. ஸோ அது வரைக்கும் பரவாது தான்.
இன்னொன்னு இன்னொன்னு அவங்கலாம் பயப்படுறதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா, இப்போ எப்படி கோவிட் வந்துட்டு பரவி, பரவி, பரவி புது புது வேரியன்ட்டா டெல்டா வேரியன்ட், இந்த வேரியன்ட் அது இதுன்னு வந்துட்டே இருந்ததோ, அந்த மாதிரி இதுவுமே வந்துட்டு ஒரு ஜூனாட்டிக் தானே.
ம்
ஸோ எல்லா அனிமல்குள்ளேயும் அது போகலாம் அது. ஸோ வேற வேற அனிமல்குள்ள போய் அது பாட்டுக்கு இவால்வ் ஆகி, அது பாட்டுக்கு வேற புது புது வேரியன்ட்டா வெளில வந்துருச்சுன்னா, அதோட வீரியம் எப்படி இருக்கும்னு கூட நம்மளால கெஸ் பண்ண முடியாது.
கரெக்ட்.
ஸோ அந்த ரீசனுக்காக தான் முடிஞ்ச அளவுக்கு அத தடுக்கணும், கண்ட்ரோல் பண்ணணும்னு இப்போ கொஞ்சம் சீரியஸா பார்த்துட்டு இருக்காங்க.
ஸோ வைரஸ் திருப்பி திருப்பி வந்து சொல்லும், நான் வீழ்வேன் என்று நினைத்தாயா அப்படின்னு.
ம்.
<laughs>
நிறையா மூவி ரெஃபரன்ஸ் சொல்லலாம். எனக்கும் தான் ஒன்று தோணுச்சு.
என்னது?
இப்போ இந்த சிவாஜி படத்தில் வர மாதிரி நம்ம போட்ட பிளாக் மணி ஒயிட்டர் தான் ஒயிட்டாக நம்மளுக்கே திருப்பி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி மனுஷன் எங்கிட்ட இருந்து அனிமல்ஸுக்கு போயிட்டு அங்கே ஒரு மியூட்டேஷன் நடந்து திரும்ப அங்கேருந்து இங்கே வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அது இன்னும் டேஞ்சராக போயிடும்.
<laughs> யா யா
ஆமா.
சரி, okay. Yeah, it's bottom line என்னென்னா, அந்த இந்த யூடியூபர்ஸ் உருட்டுற மாதிரி லாக்டவுன்லாம் எவனும் போட போகிறதில்ல.
கரெக்ட்,
ஏன்னா இது அந்தளவுக்கு பரவ லைக் வேகமாக பரவக்கூடியதோ இல்லை உயிருக்கு ஆபத்தான நோயோ கிடையாது.
டேஞ்சரஸ் கிடையாது.
இருந்தாலும் எல்லாரும் சேஃபாக இருக்கிறது நல்லது. இந்த நியூஸை வந்து ஒரு கண்காணித்து வச்சுக்கோங்க. நம்ம ஊரில் ஏதாவது ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்களா இல்லையா, என்ன அளவுக்கு நம்ம சேஃப்டி மெஷர்ஸ் எடுக்கணும்னு கவர்மெண்ட் சொன்னால் அதை ஒழுங்காக ப்ராப்பராக எப்பவும் போல் யா அதெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க.
செல்ஃப் ஹைஜீன் செல்ஃப் ஹைஜீன் ரொம்ப முக்கியம்.
மாஸ்கெல்லாம் போட தேவை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஆனால் தேவைப்பட்டாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா. <laughs>
ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோவில், அவ்வளோதான் நாங்கள் சொல்ல வந்தது. மேலும் சயின்ஸ் வீடியோக்களுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், பை.